siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மனோஜால அண்ணாமலையாக இருக்கட்டும், விஜயா, ரவின்னு எல்லாருமே மனசு வேதனையில் இருக்காங்க. மனோஜ் தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறானே தவிர்த்து அடுத்தவங்கள பற்றி யோசிக்க மாட்டேங்கிறானே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. முத்துவுக்கு பெரிய சவாரி ஒன்று வருது. ஜீவா ஃபோன் பண்ணி ஏற்கனவே முத்துக்கிட்ட சொன்ன மாதிரியே நான் இருக்கிற வரைக்கும் நான் எங்கெல்லாம் போகணுமோ எல்லா இடத்துக்கும் நீங்கள் தான் முத்து என்னை கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னதால் முத்து ரொம்ப சந்தோஷமாக தனக்கு பெரிய சவாரி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் சொல்லிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஜீவா சொன்ன மாதிரியே சொன்ன நேரத்துக்கு முத்து அங்கே வந்துடுறாரு. உடனே ஜீவாவும், முத்து பரவாயில்ல, உங்கள் ஃபோன் நம்பர் இருக்க போயிட்டு சரியான நேரத்தில் உங்களை வர சொல்லிட்டேன். இங்கே எனக்கு வேற யாரையும் தெரியாது முத்து, யாரையும் நம்பவும் முடியல, நிறைய பேர் என்னை ஏமாத்திடுறாங்க முத்து அப்படின்னு பேசிக்கிட்டே காரில் போயிட்டுருக்காங்க. உடனே இங்கே முத்துவும், ஆமாம் மேடம், இந்த தடவை நீங்கள் எத்தனை நாள் இங்கே இருப்பீங்க, நான் உங்களுக்கு என்னெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஜீவாவும், போன தடவை நான் வந்தப்ப செய்ய வேண்டிய எந்த வேலையும் செய்யாமல் என்னை ஒருத்தவங்க ரொம்ப ஏமாத்திட்டாங்க. உடனே நானும் இங்கேருந்து கிளம்புனா போதுன்ட்டு போயிட்டேன். ஆனால் இந்த தடவை அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். போன தடவையும் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருந்தா இப்போ நான் வந்திருக்கவே மாட்டேன் முத்து. எனக்கு அங்கே நிறைய வேலை இருக்குது, என் ஊரில் நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். என்ன செய்கிறது, மறுபடியும் எல்லாத்தையும் பதிவு செய்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது உடனே முத்து கேட்குறாரு, ஆமாம் மேடம், உங்களை யாரோ ஏமாத்திட்டதா சொன்னீங்களே, அப்படி என்ன செஞ்சாங்க, அப்படி யார் தான் உங்களை ஏமாத்துனாங்கன்னு கேட்க, அதுவா என்கிட்ட இருந்து 30 லட்ச ரூபா பணத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க, வேணும்னே திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருக்காங்க முத்துன்னு கேட்க, உடனே முத்துவும் என்னது 30 லட்ச ரூபா பணமா அப்படின்னு கேட்டுட்டு, யார் என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லுங்கள் மேடம், இங்கே எல்லாரையும் எனக்கு தெரியும், எனக்கு உதவி செய்ய நிறைய பேர் இருக்காங்க, யாருன்னு நானே கண்டுபிடிச்சி அந்த பணத்தை வாங்கி தரேன், கவலைப்படாதீங்க மேடம் அப்படின்னு சொல்ல, உடனே ஜீவாவும் கண்டிப்பாக முத்து, எனக்காக நீங்கள் என்ன உதவி வேணாலும் செய்வீங்கன்னு அன்னைக்கு எனக்காக போலீஸ் முன்னாடி கையெழுத்து போட்டிங்களே, அப்போவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு கூட விசாரிக்காமல் எனக்கு உதவி செய்ய நீங்கள் தானே முன் வந்தீங்க, அதுலேயே உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொல்லும்போது தான் இங்கே வந்து முத்துவுக்கு ஞாபகம் வருது. ஆமாம், மீனாவுக்காக நம்ம அங்கே போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ இவங்களுக்கு தான் கையெழுத்து போட்டோம்ல, என்ன ஏதுன்னு கூட தெரிஞ்ச போலீஸ்கிட்ட விசாரிக்காமல் அப்படியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. உடனே இங்கே ஜீவாவும், ஆமாம் முத்து, நான் இங்கே ஒருத்தரை ரொம்ப நம்பியிருந்தேன், அவரே என்னை ஏமாத்துவார்னு நினைக்கவே இல்லை தெரியுமா. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நான் போலீஸை பார்க்க வந்தது கூட அதனால தான், என்னை ரெண்டு பேர் ஏமாற்றி என்கிட்ட இருந்து 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறமா இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனாலும் கொஞ்சம் பிஸ்னஸ் வேலைகள் இருந்தது, நிறைய இடத்த பதிவு செய்ய வேண்டியது இருந்தது, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்திருக்காங்கன்னா கண்டிப்பாக யார் என்ன ஏதுன்னு என்கிட்ட இவங்க சொன்னால் உதவி செய்யலாம். ஆனால் இவங்களுக்கு நான் கையெழுத்தெல்லாம் போட்டேன்ல, அவங்க கிட்ட போயிட்டு நம்ம கேட்டாலும் உண்மை என்னன்னு தெரிய வருமே, அப்போ நம்ம ஜீவா மேடத்துக்கு உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும்ல அப்படின்ற மாதிரி முத்து வந்து யோசிக்கிறாரு. இங்கே பெரிய வீடை எப்படியாவது வாங்கி ஆகணும்னுட்டு இங்கே ரோஹிணி கிட்ட மனோஜ் சொல்கிறாங்க, பாத்தியா வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே எவ்வளோ பொறாமையில் இருக்காங்கன்னுட்டு என் அப்பா அம்மா எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, நீயும் உன் மாமா கிட்ட இப்போதைக்கு பணத்தை கேட்டு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு மீதி பணத்தை எப்படி ஏற்பாடு செய்யன்னு ஒன்றுமே புரியல ரோஹிணி. கொஞ்சம் பணமாக இருந்தால் பரவாயில்ல, எது 70 லட்சமாச்சே, யார்கிட்ட போய் கேட்க, அப்படியே கேட்டாலும் என்னை நம்பி யார் கடனாக தருவாங்க, லோன் வேற ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு. உடனே மனோஜ் ரோஹிணி கிட்ட கேட்குறாரு, ஆமாம் ரோஹிணி, நீ தான் பார்லரோட ஓனராக இருக்கல்ல, நீ யார்கிட்டயாவது கடன் வாங்கி கொடுக்க முடியுமா? அப்படி இல்லைன்னா பார்லர் பேரில் நம்ம ஏதாவது கடன் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அது என்னது பார்லரை வச்சு கடன் வாங்கணுமா? அந்த பார்லரு என்னுடைய பார்லர் இல்லை, நானே அங்கே வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், இத்தனை நாள் நான் தான் அந்த பார்லரோட ஓனர்னு ஏமாற்றிட்டுருக்கேன். இதில் மனோஜ் வேறு என் மேலே உள்ள நம்பிக்கையில் மாமா கிட்ட பணத்தை வாங்கு, உங்கள் அப்பா கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வாங்கு, இல்லை பார்லரில் வச்சாவது எனக்கு பணம் வாங்கி கொடுன்னு கேட்டால் நான் எப்படி இதெல்லாம் உதவி செய்ய முடியும்? கொஞ்சம் பணமாக இருந்தால் கூட சிட்டிக்கிட்ட வந்து வட்டிக்காவது வாங்கி கொடுக்கலாம். 70 லட்ச ரூபா பணம் என்னால் ஏற்பாடு செஞ்சு தர முடியாது. அப்படியே பணத்தை நான் ஏற்பாடு செஞ்சு தந்தாலும் அவ்வளோ பணத்துக்கு எப்படி வட்டி கட்ட முடியும்? என்னை நம்பி யார் இந்த பணத்தெல்லாம் கொடுப்பா அப்படின்ற மாதிரி மனோஜ் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. மறுபடியும் மனோஜ் விஜயா கிட்ட போய் கேட்குறாங்க, அம்மா என்னம்மா இது, எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, எல்லாத்துலேயும் நீங்கள் எனக்கு துணையாக இருந்தீங்க, இப்போ அப்பாவே உங்கள் முடிவு தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமாவும் எனக்கு உதவி செய்ய ஏமா வீடை வந்து பிரிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? வீடை விற்று வரக்கூடிய பணத்தை எனக்கு பிரித்து கொடுத்தீங்கன்னா இந்த வீடை வாங்கி நாம் எல்லாரும் இங்கேயே சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து விஜயாவோட மனசை மாற்றி எப்படியாவது பணத்தை வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு மனோஜ். உடனே ரோஹிணியும், ஆமாம் ஆண்டி, நீங்கள் இந்த உதவியை மட்டும் செய்யுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் அந்த சின்ன வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது, நாம் எல்லாரும் இந்த பெரிய வீட்டிலேயே இருந்துடலாமே, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நானும் மனோஜும் பார்த்து பார்த்து செய்வோம், மற்றவங்களுக்கு தான் எங்கள் மேலே நம்பிக்கையே இல்லை, நீங்களும் இப்படி நம்பிக்கையே இல்லாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு கேட்கும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி, எனக்குன்னு இருக்கிறது அந்த ஒரே ஒரு வீடு, ஆனால் உங்கள் அப்பா மலேசியாவில் எவ்வளோ பிஸ்னஸ் செய்கிறாரு, உன் பேரில் நிறைய கண்டிப்பாக வீடெல்லாம் வாங்கியிருப்பாரு, ஏன் உன் மாமா கிட்ட கேட்டால் பணத்தை தரமாட்டாரா? இப்போதைக்கு பணம் கொடுக்க முடியாத நிலமையில இருக்காங்கன்னு சொன்ன உடனே அதை நீ புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிற, ஆனால் என் வீட்டை நான் விற்க முடியாதுன்னு சொன்னால் மட்டும் ஏமா கேட்க மாட்டேங்கிற? ஒரு தடவை சொன்னால் உனக்கு புரியாதா?
எனக்குன்னு எங்கள் அப்பா கொடுத்த வீடு மட்டும்தான் இருக்குது. அதை யாருக்காகவும் நான் வந்து விற்கிறதா இல்லை. ஏமா ரோஹிணி, நீ பார்லர் வைக்கணும்னு யாருக்குமே தெரியாமல் இந்த வீட்டு பத்திரத்தை வச்சு பணம் வாங்கி கொடுத்ததெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? ஆனாலும் அப்போவே நான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன். இனி என் வீட்டுக்காரருக்கு தெரியாமல் எதையும் நான் செய்கிற மாதிரியும் இல்லை. மனோஜ், நீ வெளியில் கடன் வாங்கு, இல்லை தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பணத்தை ஏற்பாடு பண்ணு. என்னெல்லாம் நம்பிட்டு இருக்காத. இந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக என்னால் எந்த உதவியும் செய்யவே முடியாது அப்படின்னு விஜயா ரொம்பவே கோபமாக சொல்லிடுறாங்க. உடனே ரோஹிணியும் மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, மனோஜ் எப்படியும் நம்ம 70 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து வீடை நம்மளுடைய வீடாக மாற்ற தான் போகிறோம். இவங்க நம்ம மேலே நம்பிக்கை வைக்கலனா நான் எப்பயுமே உன்னை அப்படியே விட்டுற மாட்டேன் மனோஜ். எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டேயும் பணத்தை கேட்டு எப்படியாவது நான் ஏற்பாடு செய்கிறேன், நீ கவலைப்படாத. ஏற்கனவே 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கோம். அவங்க டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே சரியாக தான் இருக்கா அப்படின்னு போய் அந்த பதிவு செய்கிற இடத்துல போய் நம்ம கேட்டுட்டு வந்துடுவோம். எந்த பிரச்சனையும் இல்லைன்னா சீக்கிரமாகவே பணத்தையும் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். நீ ரொம்ப குழப்பத்துலையும் கவலையிலையும் இருக்காத மனோஜ், நான் இருக்கேன்ல, உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். என்ன நீ இவ்வளோ வளர்ந்துக்கிட்டே வர, பெரிய வீடெல்லாம் வாங்கிட்டேன்னு உன் தம்பிங்க ரெண்டு பேரும், அதாவது முத்து இங்கே ரவிக்கும் ரொம்ப பொறாமையாக இருக்குது. அதனால தான் உங்கள் அப்பா அம்மாவே முடிவெடுத்து வீடை விற்றுட்டு உனக்கு சேர வேண்டிய பங்கை தரேன்னு சொன்னாலும் அவங்க விட மாட்டேங்கிறாங்க பாத்தியா. இப்பயாவது உன் வீட்டில் இருக்க எல்லார பற்றியும் நல்லா புரிஞ்சுக்க மனோஜ். நம்ம நாளைக்கே போயிட்டு டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே சரி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ், மனோஜோட ஃப்ரெண்டு ரோஹிணின்னு எல்லாருமே அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு பதிவு செய்கிற இடத்துக்கு கிளம்பி போயிருக்காங்க. இங்கே முத்துவும் ஜீவாவை கூட்டிகிட்டு அதே இடத்துக்கு வந்திருக்காங்க. ஜீவா முத்துக்கிட்ட, முத்து எனக்கு வேலை முடிஞ்ச உடனே கிளம்பிடலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் தான், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஜீவா உள்ளே கிளம்பி போகிறாங்க. ஆனால் அந்த ஆஃபீஸில் இங்கே மனோஜும் ரோஹிணியும் நிற்கிறத பார்த்த உடனே ஜீவாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்க? அதுவும் தேவையில்லாமல் இவங்களை பார்க்கவே கூடாதுன்னு நினச்சேனே, யாரெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ வந்த உடனே அவங்கள தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற கோவத்தில் உடனே எந்த வேலையும் செய்யாமல் மறுபடியும் முத்துக்கிட்ட அந்த காரில் வந்து உட்காந்துட்டு ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே முத்து கேட்குறாரு, என்ன மேடம் நிறையா வேலை இருக்குன்னு சொன்னீங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொன்னீங்க, நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. ஏன் மேடம் நீங்கள் தேடி போனவங்க இங்கே இன்னும் வரலையா என்னன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை முத்து, யார் என்னை ஏமாத்துனாங்களோ மறுபடியும் யாரை நான் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவங்க வந்து இருக்காங்களே, நான் நினைக்கிறேன் அவங்க இப்போ ரொம்ப சந்தோஷமாக நிறையா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல். என்ன மாதிரி எத்தனை பேரை இவங்க ரெண்டு பேரும் ஏமாற்றிருப்பாங்க, இவங்களெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேன், இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன் முத்து அப்படின்னு சொல்ல, அப்படி யார் தான் மேடம் அங்கே வந்து நிற்கிறது, கொஞ்சம் இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸில் போய் பார்க்க அங்கே வேற யாரும் இல்லை, மனோஜும் ரோஹிணியும் நிற்கிறாங்க.
இவங்கள பார்த்துட்டு ஜீவா மேடம் எதுக்கு கோவப்படுறாங்க? மனோஜ் ஏதோ டாக்குமெண்ட்டை சரி பார்க்கணுன்னு வந்திருக்கான் போல், ஆனால் பணத்தை யாரோ ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு முத்துவும் இங்கே வந்து ஜீவா கிட்ட போய் மறுபடியும் கேட்குறாங்க. ஏன் மேடம் உள்ளே இருக்கிற அந்த ரெண்டு பேரும் தான் பணத்தை ஏமாத்துனாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம், என்கிட்டேருந்து 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாத்துனது அந்த மனோஜும் மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணியும் தான் அப்படின்ற உண்மையை ஜீவா சொல்லிடுறாங்க. உடனே முத்துவும் ஜீவா கிட்ட உண்மையை கேட்டால் கண்டிப்பாக யார் பக்கம் உண்மை இருக்குன்னு தெரிய வராது. போலீஸில் ஏற்கனவே ஜீவா கிட்ட இருந்து பணத்தை வாங்கினது என் அண்ணனும் இந்த பார்லமாவும் தானே, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் இருக்காங்க, என்ன ஏதுன்னு போய் விசாரிச்சா உண்மை தெரிய வந்துட போகுது அப்படின்ற மாதிரி முத்து நினச்சிட்டு, ஆமாம் மேடம் இன்னைக்கு வேலை இருக்கா இல்லை இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா, உங்களை கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டிலேயே விட்டுட்டுமான்னு கேட்க, ஆமாம் இன்றைக்கி நான் எந்த வேலையும் செய்ய முடியாது போல், இவங்க எப்போ கிளம்புது, நான் எப்போ என் வேலையை பார்க்குறது, முத்து நான் இன்றைக்கி எந்த வேலையும் செய்யலை, நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க முத்து அப்படின்னு ஜீவா உடனே இங்கே மனோஜையும் ரோஹிணியவும் பார்க்க பிடிக்காம கோவத்தில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே முத்துவும் ஜீவாவை அங்கே இறக்கி விட்ட உடனே தனக்கு தெரிஞ்ச போலீஸை பார்க்கறதுக்காக உடனே மற்ற வேலை எதையுமே பார்க்காம கிளம்பி போகிறாரு. அங்கே போன உடனே முத்து அவருக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட பேசுகிறாரு. சார் நான் ஒரு விஷயத்தை பற்றி விசாரிக்க வந்திருக்கேன் சார் அப்படின்னு கேட்க, என்னப்பா முத்து உன் ஃபோனை காணோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தியே அதை பற்றியாப்பா? ஃபோனெல்லாம் கிடச்சா கண்டிப்பாக சொல்லுவோம்ப்பா அப்படின்னு சொல்ல, அது இல்லை சார், எங்கள் அண்ணன் மனோஜ் எங்கள் அப்பாவோட பணத்தை ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்து ஏமாந்து போனதா இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தால, அது கம்ப்ளைண்ட் கொடுத்து 6-7 மாதம் ஆகுது சார். அது மட்டும் இல்லை இப்போ வரைக்கும் அந்த பணம் கிடச்ச மாதிரியே இல்லை, அதை ஏன் சார் இன்னுமே நீங்கள் கண்டுபிடிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏன்பா உங்கள் அண்ணன் மனோஜும் அவங்க ஒய்ஃப் ரோஹிணியும் ஏற்கனவே வந்து அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்களேப்பா, உனக்கு தெரியாதான்னு கேட்க, என்னது சார் எங்கள் அப்பா பணம் கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே முத்துவுக்கு தெரிஞ்ச போலீஸ் முத்துக்கிட்ட சொல்லிடுறாரு. என்னப்பா முத்து உண்மை தெரியாமல் இருக்கிறியே, நாங்களும் அந்த பொண்ணை தேடணும் கண்டுபிடிக்க முடியல, வெளியூருக்கு போயிட்டாங்க போல். ஆனாலும் போன தடவை அவங்க இங்கே வந்திருந்தப்ப ரோஹிணியோட பார்லருக்கு போயிருக்காங்க. அவங்க உடனே இவங்க இந்த ஜீவாவை இங்கே கூட்டிகிட்டு வந்து எங்ககிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் ஜீவாவும் அவங்க கேட்ட மாதிரியே பணத்தை கொடுக்கலன்னா வெளியூருக்கெல்லாம் போக முடியாது, எந்த பிஸ்னஸும் செய்யவே முடியாதுன்னு நாங்கள் சொன்னதுனால உங்கள் அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட 30 லட்ச ரூபா பணத்தை அந்த ஜீவா கொடுத்துட்டு தான்ப்பா இங்கேருந்து போனாங்க. நீ கூட அவங்களுக்கு அதுக்காக தான்ப்பா கையெழுத்து போட்ட, இது கூடவா முத்து தெரியாமல் இருக்க? ஆமாம் உங்கள் அண்ணன் தானே மனோஜ், அந்த ஜீவா கிட்டேருந்து 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கினதை வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லலையாப்பா? இது தெரியாமல் இத்தனை மாதம் கழித்து இந்த விஷயத்தை பற்றி வந்து கேட்டுட்ருக்கியேப்பா அப்படின்னு முத்துவுக்கு தெரிஞ்ச போலீஸ் நடந்த எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் ரொம்பவே தெளிவாக முத்துக்கிட்ட சொல்லிடுறாரு. அப்போ தான் முத்துவுக்கு புரிய வருது, அப்போ அண்ணனும் இந்த பார்லர் அம்மாவும் சேர்ந்து இந்த ஜீவா கிட்ட இருந்து 30 லட்ச ரூபாயை வாங்கியிருக்காங்க.
இதை பற்றி தான் ஜீவா வந்து இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்துனதா சொல்லிட்டு இருக்காங்களா? என் அப்பாவோட பணத்தை இந்த பார்லர் அம்மா வாங்கினது உண்மை. ஆனால் அந்த பணம் கிடைச்ச விஷயத்த எதுக்காக இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சாங்க? அந்த பணத்தை அப்படி ரெண்டு பேரும் என்னதான் செஞ்சாங்க? ஒரு வேளை பிஸ்னஸ் ஆரம்பிக்க இந்த பணத்தை தான் பயன்படுத்தியிருப்பாங்க போல. இந்த மனோஜும் பார்லர் அம்மாவும் திருந்தவே மாட்டாங்க போல. என் அப்பா பணத்தை இவங்க எடுத்து செலவு செய்வாங்க. இதில் சொத்தை வேற பிரித்து கொடுக்க சொல்லி என்ன பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அந்த மனோஜ். இவனுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டணும். இன்னும் இந்த வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் இருக்கவே கூடாது. பெருசாக வீடு வாங்கிட்டோன்னு எவ்வளோ சந்தோஷத்தில் சொத்தெல்லாம் பிரிக்க சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ மீனா சொன்னதுலேயே ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது. பார்லர் அம்மாவுக்கு உண்மையாகவே அவங்க அப்பா மாமான்னு எல்லாரும் மலேசியாவில் தான் இருக்காங்களா, இல்லை அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்கன்னு சொல்லி இங்கே எங்கள் அம்மாவையும் எங்களையும் ஏமாத்திட்டு இருக்காங்களான்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். என் அப்பாவை ஏமாத்தின இந்த மனோஜையும் பார்லர் அம்மாவையும் விடாமல் வெளுத்து வாங்கினாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். எத்தனை நாள் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட முத்து வீட்டுக்கு கிளம்பி போறாரு. இங்கே ஸ்ருதி மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, மீனா, இங்கே ரோஹிணியோட புது வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நான் ஒழுங்காக சாப்பிடவே இல்லை. எனக்கு நல்ல ஒரு பிரியாணி அது உங்கள் கையால் சமைச்சு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அன்னைக்கு கூட நீங்கள் வெளியில் நல்லா வந்து சமைச்சு கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது மீனான்னு சொல்ல. கவலைப்படாதீங்க, எங்கே போய் பொருளெல்லாம் வாங்கினா நல்லா தரமாக கிடைக்கும்னு எனக்கு தெரிஞ்ச அக்கா சொல்லியிருக்காங்க. அந்த கடைக்கு போய் நான் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, நானும் வரேன் மீனா, நீங்கள் ஏன் தனியாக போகணும்? இப்போ தான் உங்களுக்கு நீங்கள் பூ கொடுக்க எங்கேயும் போகலை இல்லை, நானும் வீட்டில் தானே இருக்கேன், ரெண்டு பேரும் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவோம். நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக எனக்காக சமைச்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ஸ்ருதியும் இன்னொரு பக்கம் பொருள் எல்லாத்தையுமே வாங்குறதுக்காகவும் சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வாங்குறதுக்காக வெளியில் கிளம்பி போகிறாங்க. இங்கே மீனாவும் அவங்களுக்கு தெரிஞ்ச அக்கா சொன்ன மாதிரியே ப்ரௌன் மணி கடையில் தான் நல்ல தரமான பொருளெல்லாம் கிடைக்கும்னுட்டு அங்கே கிளம்பி போகிறாங்க. மீனாவும் ஸ்ருதியும் வருவாங்கன்னு எதிர்பார்க்காத ப்ரௌன் மணி அங்கே தன்னுடைய கடையில் வேலை பார்த்துட்ருக்காரு. இங்கே உடனே ஸ்ருதியும் மீனாவும் அங்கே போய் நிற்கிறாங்க. ப்ரௌன் மணி திரும்பும்போது மீனாவும் ஸ்ருதியும் நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாரு ப்ரௌன் மணி. என்ன இவங்கெல்லாம் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இதுக்கு தான் ரோஹிணி பாப்பா கிட்ட சொன்னேன், யாராவது வந்து என்கிட்ட உண்மையை கேட்டால் கண்டிப்பாக நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன்னு. அதுவும் முத்துக்கிட்ட வசமாக மாட்டேனா என்னை சும்மாவே விட மாட்டானே, இவங்க மறுபடியும் கடைக்கு வந்துட்டாங்களே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாரு ப்ரௌன்மணி. ப்ரௌன்மணியை பார்த்த உடனே மீனாவும் இங்கே வந்து ஸ்ருதியும் எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. உடனே ஸ்ருதி கேட்குறாங்க, இங்கே மீனா, இவரை பார்த்தா நம்ம ரோஹிணியோட மலேசியா மாமா மாதிரி இல்லை, பார்க்க அப்படிதான் இருக்குது, ஆனால் உண்மையாகவே அவர் தானான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே ரோஹிணி மேலே ரொம்ப சந்தேகமாக இருந்தது. ஒவ்வொரு தடவையும் மலேசியாவில் இருக்க என் மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு பேசும்போதெல்லாம் ரோஹிணி ரொம்பவே பதட்டமாக பயத்தோடு தான் பேசிகிட்டு இருந்திருக்காங்க ஸ்ருதி. அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு விஜயாத்தை வேணால் நம்பலாம், எனக்கு என்னவோ அவங்க மேலே ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு மீனா உடனே ப்ரௌன் மணியை பார்த்து கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு எங்களெல்லாம் தெரியாதா, என்ன இப்படி பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் ரோஹிணியோட மாமா தானே ஆமாம், நீங்கள் மலேசியா மாமான்னு சொல்லி தானே அன்னைக்கு பாட்டி ஊருக்கெல்லாம் வந்தீங்க, எங்களை எல்லாரையும் நம்ப வச்சிங்க. நீங்கள் என்ன இங்கே செய்கிறீங்க, இது உங்களுடைய கடையா அப்படின்னு ஸ்ருதியும் மீனாவும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்ட உடனே வேற வழி இல்லாமல் பிரவுன் மணி எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஏமா மீனா, எப்படிம்மா உங்களெல்லாம் தெரியாமல் இருக்கும்? நான் உங்களெல்லாம் நம்ப வச்சு ஏமாற்றிட்டேம்மா. அது மட்டும் இல்லை, நான் ஒன்றும் மலேசியாலேருந்து வரலை, இந்த இடத்துல தான் இருக்கேன். 25 வருஷமாக இந்த கடையை வச்சு நடத்திட்டு இருக்கேம்மா. இதுதான் எனக்கு வேலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரோஹிணி பாப்பா தான். பணம் கொடுத்து என்னை அங்கே வந்து மலேசியாலேருந்து வந்த மாமா மாதிரி பேச சொன்னாங்க, உங்களை எல்லாரையும் நம்ப வைக்க சொன்னாங்க. அதனால தாம்மா அப்படி நான் செஞ்சேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா, இதை வெளியில் சொல்லிடாதீங்க, அதோ முத்துக்கிட்ட சொல்லிடாதீங்க, என்னை அவன் விடவே மாட்டான். என் மேலே சந்தேகம் இருந்து முத்து எத்தனையோ தடவை ஊரில் இருக்கும்போது கேள்வி கேட்டான். ஆனால் ரோஹிணி பாப்பாவுக்கு உதவி செய்ய இந்த உண்மை எல்லாத்தையுமே மறைச்சேன். இனியும் நான் பொய் சொன்னேன்னா உங்ககிட்டலாம் வசமாக மாட்டிப்பேன். வேற வழி இல்லாமல் தாம்மா உண்மையை சொல்ல வேண்டியதாக போச்சுன்னு சொல்லி ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையவும் மீனாக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பாப்பாவுக்கு அப்பாவும் இல்லை மாமாவும் இல்லை, மலேசியாவில் அவங்களுக்கு யாரையுமே தெரியாது. அவங்க உங்களை எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு சொன்னதை கேட்டு உடனே ஸ்ருதியும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மீனா, இந்த ரோஹிணி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னுட்டு. அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு நீங்களும் முத்துவும் அப்பப்போ சொல்லிட்டு இருந்தீங்க, அது எல்லாமே உண்மையாயிருச்சு. இந்த உண்மையை விஜயாத்த கிட்ட போய் சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. பொறாமையில தான் ரோஹிணியை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறோன்னு நினைப்பாங்க. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்க அதுக்குடனே மீனா சொல்கிறாங்க, நாம் போய் எதுக்காக சொல்லணும், ரோஹிணியோட மலேசியா மாமாவே இங்கே தானே இருக்காரு, இவர் பேர் பிரவுன்மணி தானே, இவரை கூட்டிகிட்டு போவோம், இவர் மூலமாகவே இங்கே விஜயாத்தைக்கு எல்லா உண்மையும் தெரியட்டும். அப்போவாவது ரோஹிணியை இனியாவது தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாமல் இங்கே ரோஹிணிக்கு தர வேண்டிய சரியான பதிலை விஜயாத்தை கொடுக்கட்டும். எத்தனை நாள் இப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க, குடும்பத்தை ஏமாற்றக்கூடாதுன்னு ரோஹிணிக்கு தெரியாது. மூத்த மருமகளாக இருந்துக்கிட்டு நான் மட்டும்தான் படிச்சிருக்கேன், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எவ்வளோ என்னை ஏளனமாக பேசி என்னையும் என் வீட்டுக்காரர் முத்தியும் அவமானப்படுத்திருக்காங்க தெரியும்ல ஸ்ருதி உங்களுக்கு. இதை நான் இப்படியே சும்மா விட போகிறதே கிடையாது. ரோஹிணியை பற்றின உண்மை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு மீனா ஸ்ருதிக்கிட்ட சொல்ல உடனே பிரவுன்மணி சொல்கிறாங்க, நான் தான் உண்மையை சொல்லிட்டேனே, அப்புறம் நீங்கள் இங்கேருந்து முதல்ல கிளம்புங்கம்மா, உங்களால் எனக்கும் பிரச்சனை வர வேண்டாம், என்னால் உங்கள் யாருக்கும் ரோஹிணி பாப்பாவுக்கும் பிரச்சனை வர வேண்டாம். இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சிட்டேன், இனியும் நான் இப்படியே தனியாக இருந்துட்டு போயிடுறேம்மா, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல உடனே மீனாவும், அது எப்படி நாங்கள் இங்கேருந்து கிளம்ப, நீங்கள் உடனே எங்கள் கூட கிளம்புங்க, நீங்கள் மட்டும் வீட்டில் வந்து உண்மையை எல்லாருக்கும் தெள்ள தெளிவாக புரிய வைக்கலனா அப்புறம் இத்தனை நாள் நீங்கள் ஏமாத்துனதுக்கு உங்கள் மேலே நாங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு மீனாவும் ஸ்ருதியும் சொன்னதை கேட்டு வேறு வழியும் இல்லாமல் இங்கே ஸ்ருதியும் மீனா கூடயும் சேர்ந்து பிரவுன் மணியும் வீட்டுக்கு கிளம்பி வராரு. இங்கே முத்து சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே, அப்பா இங்கே வாங்கப்பா அப்படின்னு கோவமாக பேசிகிட்ருக்காரு. உடனே விஜயாவும், என்ன முத்து வந்த உடனே இவ்வளோ கோவமாக இருக்க, மீனா ஒன்றும் வீட்டில் இல்லை, அவள் எங்கே போயிருக்கான்னு தெரியல, வீட்டுக்கு வந்த உடனே எங்கேயாவது வெளியில் கிளம்பி போயிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டு வேலை எதையுமே இந்த மீனா ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே முத்து சொல்கிறாங்க, அப்பா வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிடுங்கப்பா, உங்கள் பணம் எப்படி காணாமல் போச்சு, மறுபடியும் கிடைச்ச பணத்தை யாரெல்லாம் ஏமாத்திருக்காங்கன்ற உண்மை உங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும்னு சொல்ல அங்கே வந்து ஒவ்வொருத்தராக வெளியில் வராங்க. இங்கே உடனே பணத்தை பற்றி பேசின உடனே மனோஜ் நினைக்கிறாரு, இவனுக்கு இதே பிரச்சனை, அப்பா அம்மாவை பணத்தையும் கொடுக்க விட மாட்டேங்கிறான், நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க விட மாட்டேங்கிறானே அப்படின்னு முத்து மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிற மனோஜும், என்ன வேணுமாப்பா இவனுக்கு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாரு, நீ எல்லாம் பேசவே கூடாது, குடும்பத்தை எத்தனை நாள் நீயும் பார்லமாவும் சேர்ந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஆமாம், உங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஜீவாவை தெரியுமா? அதான் உன்னை ஏமாற்றிட்டு போனால அந்த ஜீவாவை, அந்த ஜீவா கிட்டேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கலை, வாங்கி அந்த பணத்தை நீங்களே செலவு செஞ்சுட்டு இப்போ வரைக்கும் குடும்பத்தை ஏமாற்றிட்டு இருக்கீங்களே, என்ன பார்லலம்மா இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்க, என்ன முத்து என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் என்னவோ பணத்தை வாங்கி எங்களுக்குன்னு செலவு செஞ்சிட்டோன்னு சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் நாங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துவும் ஆதாரத்தோடு வந்திருக்கேன் பார்லலம்மா, இந்த தடவை உண்மையை மறைக்க முடியாது, நீங்கள் வசமாக மாட்டிக்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பேசின எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக வீட்டுக்கு கொண்டு வந்த இங்கே முத்துவும் அது எல்லாத்தையும் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே போட்டு காமிக்கிறாரு. இதை பார்த்த ரவியும், ஆமாம் போலீஸ் தான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்களே, மனோஜ் நீ இவ்வளோ இப்படி இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா படிச்சிருக்க, ஆனால் எதுக்காக உனக்கு மட்டும்தான் எல்லா நல்லதும் நடக்கணும், பணம் எல்லாமே உனக்கு தான் வரணும்னு நினைக்கிறியே தவிர்த்து அது அப்பாவோட பணம், அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போனேன், அதை என்னவோ ஏமாந்துட்டேன்னு சொல்லி வந்தேன், ஆனால் மறுபடியும் அந்த பணத்தை வட்டியோடு வாங்கியிருக்கியே, அதெல்லாம் வீட்டில் சொல்ல வேண்டாம், ஏன் தான் இந்த மனோஜ் மட்டும் இப்படி இருக்கானோப்பா, இதனால தான் முத்து எப்போ இந்த மனோஜ் தப்பு செஞ்சாலும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு ரவியும் கோவமாக பேசுகிறாங்க. உடனே விஜயாவும், என்னம்மா இதெல்லாம், நீயும் என் பையனும் சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு வர வேண்டிய 27 லட்ச ரூபாய்க்கு வட்டியோட 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்கிறதா தான் தெள்ள தெளிவாக எங்களுக்கு தெரியுதே, எதுக்காகம்மா ஏமாத்தின, இந்த பணத்தையும் நீ செலவு செஞ்சிருவ, இதில் உங்களுக்கு சொத்தை வேற பிரித்து கொடுக்கணும், இப்படி எல்லா பணமும் உங்களுக்கே வரணும் அப்படிதானம்மா ரோஹிணி, ஆனால் உங்கள் அப்பா கிட்ட இருந்து மாமா கிட்ட இருந்து மட்டும் உனக்கு எந்த பணமும் உன்னால் வாங்கி தர முடியாது, எங்கள் வீட்டு பணம்னா மட்டும் உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்னு கேள்வி கேட்டு, மனோஜ் நீயும் இந்த ரோஹிணி கூட சேர்ந்து என்னை ஏமாத்துவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன் அப்பாவோட பணத்தை என்னடா செஞ்ச அப்படின்னு கோவத்தில் விஜயா வெளுத்து வாங்கி கேள்வி கேட்குறாங்க. அந்த சமயம் ஸ்ருதியும் மீனாவும் வீட்டுக்குள்ளே வராங்க. உடனே மீனா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அது எப்படி இந்த ரோஹிணி உண்மையை சொல்லுவாங்க, அவங்க சொன்னது எல்லாமே பொய் தானே, ஏன் ரோஹிணி நீங்கள் சொன்ன உடனே மலேசியாவில் இருக்க உங்கள் அப்பா மாமாலாம் பணத்தை கொடுப்பாங்கன்னு சொன்னீங்களே, அது நிஜமாவே உண்மையா? இப்போ உங்கள் மலேசியா மாமாவை நான் கூட்டிகிட்டு வந்தால் கூட அவர் நீங்கள் கேட்குற பணம்லாம் கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்க, அது எப்படி மீனா மலேசியாவிலேருந்து எங்கள் மாமா உடனே வர முடியும், அவருக்கு நிறைய வேலை இருக்குது, இப்போல்லாம் அவர் எங்கே இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தேவையில்லாத வேலையை செஞ்சாலும் இப்படி எதிர்த்து பேசி எங்களை அவமானப்படுத்துறதுல மட்டும் நீங்கள் முதல்ல வந்து நில்லுங்க.
அத்தை, நான் இப்போ சொல்கிறேன், இந்த ரோஹிணியை நம்பாதீங்க. இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான். அவங்களோட மலேசியா மாமா இங்கே தான் இருக்கார், நம்ம பக்கத்து ஊரில் தான் இருந்திருக்காரு. அவர் என்ன வேலை தெரியுமா செய்கிறாரு அப்படின்னு இங்கே ப்ரௌன்மணியை பற்றின எல்லா உண்மையவும் மீனாவும் ஸ்ருதியும் இங்கே வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், நான் இதெல்லாம் நம்பவே மாட்டேன், என் ரோஹிணி அப்படி பொய் சொல்லியிருக்க மாட்டா. ஏமா உண்மையாகவே உங்கள் அப்பா மலேசியாவில் தானே இருக்காரு, உன் மாமாவும் அங்கே தானே இருக்காருன்னு சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் மலேசியாவிலேருந்தே ப்ரௌன்மணியை நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், என்ன ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌன்மணியை வீட்டுக்குள்ளே வர வைக்கிறாங்க. வந்த ப்ரௌன்மணியும் தலை குனிஞ்சு அமைதியாகவே நிற்கிறாரு. இதை பார்த்த உடனே ரோஹிணி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரு பக்கம் ஜீவா கிட்ட இருந்து வாங்கின பணத்தை பற்றி உண்மை முத்து மூலமாக தெரிய வந்துருச்சு. மீனாவும் ஸ்ருதியும் எங்கே போனாங்கன்னு தெரியல, இந்த ப்ரௌன் மணியை வேற கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ரோஹிணி ப்ரௌன் மணியை பார்த்த சந்தோஷத்தில் விஜயா சொல்கிறாங்க, ஏமா ரோஹிணி உங்கள் மாமா வந்திருக்காங்க, சம்மந்தி வந்திருக்காங்கம்மா, வாங்க சம்மந்தி வந்து உட்காருங்கன்னு சந்தோஷமாக பேசிட்டு மீனா உடனே போய் காஃபி ஜூஸ்ன்னு எல்லாத்தையுமே போட்டு கொண்டு வான்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும் நான் எதுக்கு இதெல்லாம் செய்யணும், இங்கே ரோஹிணியோட மாமா தானே இவர், அவங்களே ஜூஸ் போட்டு கொடுக்க சொல்லுங்கள். ஏன் ரோஹிணி இவர் நிஜமாவே உங்களுடைய மாமாவா, நீங்கள் சொன்னதெல்லாம் பொய் தானே அப்படின்னு சொல்ல ப்ரௌன் மணியும் எல்லார்கிட்டேயுமே மன்னிப்பு கேட்குறாரு. அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, என்னை நீங்கள் சம்மந்தின்னு கூப்பிட வேண்டாம், ஏன்னா நான் உண்மையாகவே உங்கள் சம்மந்தி கிடையாது, நான் மலேசியாவிலேருந்து வரவும் இல்லை, பக்கத்து ஊரில் நான் வந்து கடை வச்சுருக்கேன் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிவிட்டு, இந்த ரோஹிணி பாப்பா தான் பணம் கொடுத்து உங்கள் எல்லாரையும் ஏமாத்துறதுக்காகவும் நடிக்கிறதுக்காகவும் தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொன்னதுக்கப்புறமா தான் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது, மலேசியாவிலேருந்து வந்த ரோஹிணியோட மாமா உண்மையாகவே அவர் வந்து நடிக்க வந்திருக்காரு, இது எல்லாமே பொய் சொல்லி ஏற்பாடு செஞ்சது எல்லாமே ரோஹிணி தான் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோபமாக அண்ணாமலை ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாரு. இப்படி குடும்பத்தையே ஏமாத்துறதுக்காக தான் எங்கள் அப்பா பெரிய பிஸ்னஸ் மேன், பணக்காரராக இருக்கார், மலேசியாவில் இருக்கார், என்னை பார்க்க வரக்கூட அவருக்கு நேரம் கிடையாதுன்னு பொய்யா ஒவ்வொரு பொய்யா சொல்லி எங்களை ஏமாத்திட்டு இருந்தியா விஜயா. ரோஹிணியை வெளுத்து வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றை தான் வந்து வெளுத்து வாங்கணும். பாத்தியா ஒழுங்காக விசாரிக்காம அந்த ரோஹிணி என்னென்ன வேலைலாம் செஞ்சுருக்கான்னு. என் பணத்தை இந்த ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து அவங்களே பயன்படுத்திக்கிட்டாங்க. அவளுக்குன்னு பெருசாக வெளியூரில் யாருமே இல்லை, ஏதோ மலேசியாவிலேருந்து வந்த பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினால ரோஹிணியும் இந்த மனோஜும் சொன்னது எல்லாமே பொய் தான். நம்பி நாங்கள் ஏமாந்தது மட்டும் இல்லாமல் நீயும் தான் நம்பி ஏமாந்து போய் நிற்கிற விஜயா, உன்னை முதல்ல சும்மா விடக்கூடாது அப்படின்னு எல்லார் முன்னாடியும் விஜயாவை பலார் பலார்னு வச்சு வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. யார் பேச்சை கேட்ட, பணம் தான் முக்கியம்னு இப்படிப்பட்ட மருமக வந்தாதான் நல்லா இருக்கும், வசதி வாய்ப்போட இருக்கலாம்னு நினச்சி பணத்துக்காக ஆசைப்பட்டு மனோஜை ரோஹிணிக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. இங்கே ரோஹிணியால் மனோஜ் நல்லா இருப்பான், நல்ல பணக்கார வாழ்க்கை வாழ்வான்னு நினச்சேன். இப்போ உன் சம்மந்தி ஒன்றும் மலேசியாவில் இல்லை, சம்மந்தின்னு உனக்கு யாருமே இல்லை போல. நல்லா ரோஹிணி உன்னை ஏமாத்திட்டாளா? இதுக்காக தான் இத்தனை நாள் நீ ரோஹிணியை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசி எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு இருந்தியா?
உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது விஜயா அப்படின்னு சொல்லி விஜயாவை எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுத்தி நல்லா வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. உடனே இங்கே அழுதுகிட்டே இருக்கிற விஜயாவும் ரோஹிணியை பார்த்து சொல்கிறாங்க, இப்படி என்னை ஏமாத்திட்டல, என் வீட்டுக்காரரோட பணத்தையும் ஏமாற்றி எடுத்துக்கிட்ட, இப்போ உன்னுடைய அப்பா மாமான்னு யாருமே மலேசியாவில் இல்லை, நீ மொத்தத்தில் பணக்காரியே கிடையாது, நான் நம்பி உன்னை ஏமாந்துட்டேன், இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ எனக்கு மருமகளே இல்லை, நீ மருமகளாக வந்ததுக்காக நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், அது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு, இனி இந்த வீட்டில் இருக்காத, வெளியில் போ, நீ எங்கே வேணாலும் போ, ஆனால் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, உன் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்ப கோவமாக பேச உடனே அண்ணாமலையும், நீ மட்டும் எதுக்காக இங்கே இருக்கணும், என் பணத்தை உன் பையனும் மருமகளும் சேர்ந்து எடுத்திருக்காங்க, மொத்தம் 30 லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்கு அந்த ஜீவா மூலமாக, அந்த பணத்தை உன் பையன் உன் மருமகன் நீ 3 பேரும் கொடுத்தா மட்டும்தான் விஜயா உனக்கும் இந்த வீட்டில் இடம் இருக்குது, முதல்ல உன் பையனையும் மருமகளையும் கூட்டிகிட்டு நீயும் வீட்டை விட்டு வெளியில் போ, அப்போ தான் பணத்தோட அருமை உங்கள் 3 பேருக்குமே தெரிய வரும். இத்தனை நாள் என்னை நம்ப வச்சு நீங்கள் எல்லாரும் தான் என்னை ஏமாற்றிருக்கீங்க, உங்களை நம்பினதுக்கு நான் தான் சொல்லணும், என்ன தான் நான் திட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் அண்ணாமலைக்கு தெரிஞ்சதால் ரொம்பவே கோவத்தில் இருந்த அண்ணாமலை இங்கே ரோஹிணி, விஜயா, மனோஜ்னு 3 பேரையுமே வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுறாரு. உடனே மீனா அழுதுகிட்டே இருக்கிற ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ஏன் ரோஹிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி என்னவோ நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி என்னையும் என் வீட்டுக்காரர் முத்தையும் எவ்வளோ அவமானப்படுத்தியிருப்பீங்க, அதனால தான் இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இனியாவது திருந்துங்க, பொய் சொல்லி அடுத்தவங்கள ஏமாத்தாதீங்க ரோஹிணி அப்படின்னு மீனா வெளுத்து வாங்குறாங்க ரோஹிணியை. இந்த ரோஹிணியை ஆசைப்பட்டு மருமகளாக இந்த வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அவளை பற்றின உண்மை தெரிஞ்ச எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே வீட்டிலேருந்து வெளியில் போகிறாங்க விஜயா.